கார்த்தி ரேவதி சீரியலை இப்போ அட்டகாசமான அருமையான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் கேளுங்க. விசிஎம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறல லைக் பண்ண பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். கார்த்தி வந்து அபிராமிக்கு இது மாதிரி பிரச்சனைங்கிற விஷயத்த வந்து கேள்விப்பட்டோன்னே நம்ம ராஜராஜன் இருக்காங்களா அவங்களோட தாய் மாமா, அவங்கள்ட்டையும் மயில்வாகனங்கிட்டையும் சொல்லிட்டு போகிறாங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து மாப்பிள்ளை எங்கேங்கிற மாதிரி கேட்டால் நம்ம என்ன சொல்கிறது, ஒன்றும் புரியலையே. சரி யார் கேட்டாலும் வந்து சமாளிப்போம், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல அவங்க மாமாவும் மயில் வாகனமும். அப்போன்னு பார்த்து மாப்பிள்ளை இன்னும் வரலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சாமுண்டேஸ்வரி வந்து வராங்க. என்னது மாப்பிள்ளை ரூம் முன்னாடி வந்து நிற்கிறீங்க, கதவை தட்டுங்க, மாப்பிள்ளையை வந்து கூப்பிடுங்கன்னொன்னே அவர் பக்கத்து ரூமுக்கு வந்து போயிருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே, என்னது எங்கேயுமே இல்லை, எங்கே போயிருக்காங்க, உண்மையை சொல்லுங்கள், இவருக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது சிவனாண்டி எதுவும் பிரச்சனை பண்ணிட்டானா இல்லை வேற யாரும் எதுவும் பிரச்சனை பண்ணிட்டாங்களான்னு தெரியணும், அதுக்காக தான் பேசுகிறேன். ஆல்ரெடி வந்து மகேஷை காணோம், இங்கே இவரையும் காணும்னா என்ன சொல்கிறதுனே தெரில. கார்த்தியெல்லாம் அப்படியெல்லாம் போகக்கூடிய பையன்லாம் இல்லை. இல்லைம்மா உனக்கு தெரியக்கூடாதுன்னு சொன்னாப்ல கார்த்தி. என்ன என்ன பிரச்சனை? அவங்க அம்மா அபிராமி இருக்காங்களே. ஆமாம் நம்ம சம்பந்தியம்மா, அவங்களுக்கு என்ன? அவங்களுக்கு ஒரு பிரச்சனையா, 4-5 பேர் வந்து கூட்டிகிட்டு போயிருக்காங்களாம். மாப்பிள்ளை கிட்ட வந்து தகவல் வந்து சொன்னாங்க, அதனால தான் வந்து சண்டை போட்டு காப்பாற்றுறதுக்காக நம்ம மாப்பிள்ளை வந்து போயிட்டுருக்காரு. ஓ அப்படியா, இந்த விஷயத்தை முன்னாடி என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல, நானும் வந்து மாப்பிள்ளையோட போயிருப்பேன்ல. அத்தைக்கு தெரியாமல் இருக்கட்டும்னு அவர் வந்து சொல்கிறாங்க. ஏன்னா நீங்கள் கல்யாணத்தில் ஆல்ரெடி வந்து மகேஷ காணுங்கிற பாட்டத்தில் இருப்பீங்க, இப்போ இந்த ஒரு பாட்டை வேற வந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டமாச்சேங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, மாயா உன்கிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும், என்கிட்ட பேசுறதுக்கு என்னங்க இருக்குது அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க. இப்போ நீயா ரூம்குள்ளே வரியா இல்லை நான் ஒன்றா கூட்டிகிட்டு வரணுமா? சரிங்க நானாக வந்துடுறேன் அப்படின்னு சொல்லும்போது, அபிராமியை நீங்கள் தானே எங்கே வச்சுருக்கீங்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து மாதம் வந்து கேட்குறாங்க. என்னத்தை சொல்கிறீங்க, எனக்கும் இந்த விஷயத்துக்கும் எந்த விதத்துலையும் சம்மந்தமே இல்லைன்னு அந்த இடத்துல வந்து பர்ஃபார்ம் பண்ணுறாங்க மாயா. உடனே கடுப்பாயிட்டாங்க. உன்கிட்ட நேரத்தை விரயமாக்கலாம் என்னால் முடியாது, தயவு செஞ்சு நான் சொல்கிறத கேளு, இப்போ சொல்ல போறியா இல்லையா? ஆல்ரெடி மகேஷை காணுன்னு சொல்லிட்டு நான் கவலையில் இருக்கேங்க, இதில் புதுசாக இன்னொரு பிரச்சனையா, நான் ஏங்க மற்ற விஷயத்தெல்லாம் வந்து தலையிட போகிறேன் அப்படின்னு சொன்னோன்னே தூக்கி வாரி போட்டுருது அந்த இடத்துல நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு. மரியாதையாக கேட்டால் பதில் சொல்ல மாட்டேன், சரி கேட்குற விதத்தில் கேட்குறேன்னு சொல்லிட்டு மாதம் வந்து ஒரு விஷயம் வந்து பண்ணுறாங்க. அரண்டு போயிட்டாங்க. தயவு செஞ்சு எங்களை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி அபிராமி அம்மாவுக்கும் எனக்கும் எந்த விதத்துலையும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு சாமுண்டேஸ்வரி காலில் வந்து பொத்துன்னு விழுந்துட்டாங்க. ஆல்ரெடி மகேஷை காணுன்னு சொல்லிட்டு நான் யோசிச்சுட்டு இருக்கேன், இதில் புதுசு புதுசாக என் மேலெல்லாம் பழியெல்லாம் போடாதீங்க, எனக்கும் இந்த விஷயத்துக்கும் எந்த விதத்துலையும் சம்மந்தம் இல்லை, மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்லும்போது, சரி உன்னை நான் இப்போ நம்புகிறேன், ஆனால் இதில் எதுலையாவது நீ சம்மந்தப்பட்டிருக்கங்கிற விஷயம் மட்டும் எனக்கு தெரிஞ்சிச்சு, அதுக்கப்புறம் நான் உன்னை சும்மா விட மாட்டேன். நான் எதுக்குங்க அபிராமியை கூட்டிகிட்டு போகிறேன், இந்த கல்யாணம் நிற்கணுங்கிறதுக்காக நீ திட்டம் போட்டிருக்கலாம்ல, கரெக்டாக யோசிக்கிற, ஆனால் ஆதாரம் உன்கிட்ட எதுவும் இல்லையே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ட்ராமா ஆடிக்கிட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் மன்னிச்சுட்டு அங்கேருந்து வந்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க.
சாமுண்டீஸ்வரியை. அப்பாடா பத்திரமா ரூமுக்கு போயிட்டு வெளியே வந்துட்டோம்ப்பா சாமிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப மாப்பிள்ளை வந்துடுறாரு நம்ம கார்த்தி. எல்லாரையும் வந்து அடிச்சு போட்டுட்டு அவங்க அம்மாவை காப்பாற்றிட்டு மண்டபத்துக்கு வந்து வந்துடுறாங்க. அம்மா இன்னைக்கு கல்யாணம் வந்து வச்சுருக்காங்க. அப்படியா தம்பி, நான் ஆல்ரெடி நீ தீபா கழுத்தில் கட்டுற தாலியை வந்து பார்க்க முடியல, இந்த கல்யாணத்துக்கு நான் வரணும். அம்மா வந்தா
எல்லா விஷயமும் தெரிஞ்சிருமா. பாத்தியா தம்பி, நான் உன் கல்யாணத்தை என்னால் எப்பயுமே பார்க்க முடியாமல் ஆயிடுச்சு. அதனால தான்ப்பா நல்லதே சொல்லணும் நல்லதே செய்யணுங்கிற மாதிரி அபிராமி அம்மா வந்து சூப்பராக வந்து பேசுகிறாங்க. தம்பி டைம் ஆயிடுச்சு, முகூர்த்த நேரத்துக்குள்ளே நீ அங்கே போப்பா, ஆல்ரெடி ஏகப்பட்ட பிரச்சனையெல்லாம் அந்த கல்யாணத்தை சுற்றி போயிட்டுருக்குன்னு சொல்லி சாமுண்டேஸ்வரி மாமா எல்லோரும் கவலையில் இருப்பாங்க. போனோன்னா அப்படியே மாதம் வந்து காரில் இறங்கிறாங்க. இறங்கினோன்னே மண்டபத்துக்குள்ளே வந்துடுறாங்க. என்ன தம்பியாச்சு, எந்த பிரச்சனையும் இல்லைல்ல? அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, எல்லா பிரச்சனையும் வந்து சரி செஞ்சாச்சு, இனிமேட்டு எதை பற்றியும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, தேவையும் இல்லைங்கிற மாதிரி கார்த்தி வந்து சொல்லிட்டாங்க. அபிராமி அம்மா பத்திரமா இருக்காங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி தம்பி இப்போ தான் மனசுக்கு நிம்மதியாகவும் சந்தோஷமாக இருக்குங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அப்படியே வந்து வெளியில் வந்து வராங்க. சாமுண்டேஸ்வரி மாப்பிள்ளை வந்துட்டாங்க, அபிராமி அம்மாவை காப்பாற்றிட்டாங்க. இதுக்கு பின்னாடி இருக்கிற ஆள் யார் என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம உண்டுலன்னு ஆக்கணுங்கிற மாதிரி மயில் வாங்கணுமோ ராஜராஜனும் பேசுகிறாங்க. கண்டிப்பாங்க நான் பார்த்துக்கிறேன், இருப்பினும் மாப்பிள்ளையை நல்ல விதமாக பார்த்துக்கங்க, எந்த நேரத்தில் என்ன சூழ்ச்சி பண்ணுவாங்கன்னே தெரியாது, நான் பக்கத்தில் இருந்து பார்த்துக்கிறேன், ஏகப்பட்ட பேரை வந்து மண்டபத்துக்கு வந்து வர சொல்லியிருக்கேன்னு சொல்லி மயில் வாகனம் வந்து பேசுகிறாங்க. சூப்பர் மாப்பிள்ளை, நல்லா புத்திசாலித்தனமாக முடிவெடுத்தீங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப மணமேடையில் வந்து கார்த்தி உட்காடுறாங்க, ரேவதியும் வந்து உட்காந்துடுறாங்க. இதுதான் சரியான சந்தர்ப்பம்னு சொல்லிட்டு மாயா வந்து சபையில் நின்று பேசுகிறாங்க. இது உங்களுக்கே நியாயமாக இருக்கா? பத்திரிக்கையில் யார் யார் பேர் வந்து போட்டிருந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த இடத்துல
மாயா வந்து நியாயம் கேட்குற மாதிரி நடிக்கிறாங்க. உன் கொழுந்தன் வருவானா வரமாட்டானா, இல்லை இங்கே இருப்பானா இருக்க மாட்டானான்னு எதை பற்றி எனக்கு கவலை இல்லை, எனக்கு என் பொண்ணோட வாழ்க்கை நல்லபடியாக இருக்கணும், அதுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேங்கிற மாதிரி யோசிக்கும்போது இது கொஞ்சம் கூட நியாயம் இல்லை. தயவு செஞ்சு வந்து இந்த கல்யாணத்தை வந்து அடுத்த முகூர்த்தத்தில் வந்து வச்சுக்கலாமே, மகேஷை காப்பாற்ற வேண்டியது உங்கள் பொறுப்பு தானே, ஏன் இப்படியெல்லாம் வந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கீங்க? நான்லாம் ஒன்று அப்பயே வந்து பத்திரமா வந்து அனுப்பிச்சி வச்சுருக்கணும், உன்னெல்லாம் வந்து பேச விட்டதே தப்புங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க சாமுண்டேஸ்வரி அந்த இடத்துல. ஒரு பக்கம் கார்த்தி நீ தாலி கட்டுப்பா அப்படின்னு சொல்லும்போது குட்டி தீபா வந்துடுறாங்க. குட்டி தீபா வந்து வந்து நிற்கிறாங்க. உடனே சிவனாண்டி வந்து செமையாக வந்து கடுப்பாகிறாங்க. ஓ இதுதான் சங்கதியா, இது தெரியாமல் போச்சு. இந்த விஷயம் ஆல்ரெடி மகேஷுக்கு தெரிஞ்சதுனால தான் அவன் மண்டபத்தை விட்டு போயிட்டான் போல இருக்கு. இது தெரியாமல் மாப்பிள்ளை போயிட்டாங்க மாப்பிள்ளை போயிட்டாங்கன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கோம் பாருங்களேன். சாமுண்டீஸ்வரி யார்? மிகப்பெரிய ஆள். அவங்க முன்னாடி மாயாவும் மகேஷும் பேசினா சரிப்பட்டு வராது. அதனால தான் அவள் இந்த மண்டபத்துக்குள்ளேயே இருக்க வேணாம்னு சொல்லிட்டு மகேஷ் மட்டும் போயிட்டான். இது தெரியாமல் நாங்கள் எல்லாம் யோசிச்சுட்டு இருக்கோம். அப்போனா நீ சரியான ஒரு இளிச்சவயனாக பார்த்து தான் தேடிக்கிட்டு இருந்திருக்க. அதனால தானே நீ உங்கள் வீட்டு டிரைவர் ராஜாவை மாப்பிள்ளையாக்கணும்னு முடிவு பண்ணிட்ட. அவனும் பேச்சு வந்து தட்ட மாட்டான் அப்படின்னு சொன்னோன்னே, ஓ ஆல்ரெடி இந்த பொண்ணு கல்யாணம் ஆயிடுச்சா, குட்டி தீபா வேற இருக்கா, பொண்ணுக்கு அப்பா யாராக இருப்பாங்கன்னு சொல்லி அரசல் புரசலாக வந்து சாமுண்டேஸ்வரி காதுபடையே வந்து 4 பேர் 40 விதமாக பேசுகிறாங்க. இதை கேட்டோன்னு வந்து கடுப்பாயிடுறாங்க அந்த இடத்துல சாமுண்டேஸ்வரி. நிப்பாட்டுங்க, பதில் கேட்க வேண்டிய இடத்துல நம்ம இருக்கோம், நமக்கு விளக்கம் கொடுக்க வேண்டிய இடத்துல ரேவதி இருக்கா, ரேவதி சொல்லுமான்னொன்னே அவங்க ஏதோ ஒரு விஷயத்த வந்து உண்மையெல்லாம் வந்து சொல்ல வந்து முடிவு பண்ணியிருக்காங்க அந்த இடத்துல. அது மாதிரி சுவாரஸ்யமாக வந்து கொண்டு போகிறாங்க. பார்த்தீங்களா, என் பொண்ணு மேலே எந்த விதத்துலையும் தப்பு இல்லைன்னு அவள் நிரூபிச்சிட்டா, கார்த்தி தாலி கட்டுப்பாங்கிற மாதிரி பேசுகிறாங்க.